திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அதிகராய் பொருள் ஈவார் நேர்படில் ரசனை காட்டிகள் ஈயார் கூடினும் அகல போட்டிகள் மாயா ரூபிகள் நண்பு போலே அசடராக்கிகள் மார்மேலே படு முலைகள் காட்டிகள் கூசாதே விழும் அழகு காட்டிகள் ஆரோடாகிலும் அன்பு போலே சதிரதாய் திரி ஓயா வேசிகள் கருணை நோக்கமிலாமா பாவிகள் தருமு பேச்சை செய்தோஷா தோஷிகள் நம்பொணாத சரச வார்த்தையினாலே வாது செய் விரகமாக்கி விடா மூதேவிகள் தகைமை நீத்துணத்தாலே சேர்வதும் எந்த நாளோ. மதுரை நாட்டினிலே வாழ்வாகிய அருகர் வாக்கினிலே சார்வாகிய வழுதி மேற்றிரு நீரே பூசி நிமிர்ந்து கூணும் மருவு மாற்றெதிர் வீரே டேரிட அழகி போற்றிய மாறாலாகிய மகிமையார் சமன் வேரோடே கெடவென்ற கோவே. புதிய மாக்கனி வீழ்த்தே நூறல்கள் பகலிராத்திரியோயாகாலைகள் புரளமே செல ஊரூர் வாய அணைந்து போதும் புகழினார் கடல் சூழ்பார் மீதினில் அழகை போர்பல வாழ்வால் வீரிய புலவர் போற்றிய வேலூர் மேவிய தம்பிரானே.